AjithKumar அவர்களுடைய கஸ்டோடியல் டெத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் ஸ்டேட் மர்டரா கன்சிடர் பண்ணியிருக்காங்க. ஒரு காவல்துறையோட ஒரு மிஸ்டேக் எல்லாத்தையுமே ஸ்டேட் மர்டரா கன்சிடர் பண்ண வேண்டியது அவசியம்.
உண்மையிலேயே தொலைந்ததா என்று கூட நமக்கு தெரியல. ஏன்னா அது ரெண்டு விதமாக சொல்லப்படுகிறது. வந்து சக்கர நாற்காலிக்கு அவரிடத்திலே உதவி கேட்டதாகவும், அவர் பணம் கேட்டதாகவும், 500 ரூபாய் கொடுக்குற இடத்துல 100 ரூபா தரேன்னு சொன்னதாகவும், அந்த 5 பேர் சேர்ந்து ஒருவனை அடித்து கொலை செய்கிறார்கள்னா ஒரு ரவுடிகள் இதை செய்கிறார்கள் என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். சமூக விரோதிகள் ஒரு 5 பேர் சேர்ந்து ஒருவனை தீர்த்து கட்டுகிறார்கள். சாதி வெறியர்கள் வந்து ஒருத்தனை தீர்த்து கட்டுகிறார்கள். வட மாநிலத்தை போல ஒரு சிறுபான்மையை சமூகத்தை சேர்ந்த ஒருவரை வந்து 4 பேர் கும்பல் வன்முறையிலே கொலை செய்கிறார்கள். மாட்டுக்கறி வைத்திருந்தான் என்ற சந்தேகத்தின் பேரில் கொலை செய்கிறார்கள். இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள முடியும்.
அதே மாதிரி இப்போ நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்ச பிறகுதான் வந்து அமைச்சர் போய் பார்க்கறதோ இல்லை வந்து முதலமைச்சரே மன்னிப்பு கேட்கறதோ இதெல்லாம் நடக்குதா? இல்லை முன்னாடியே ப்ரொசீஜர் நடந்துட்டு தான் இருந்துச்சு?
இல்லை, அதாவது இதே போலீஸ்காரன் யாராவது செத்துருந்தா, யாராவது வந்து ஒரு கலவரத்திலேயோ அல்லது வேறு பிரச்சனைகளிலேயோ ஒரு காவலர் வந்து போலீஸ்காரர் அடித்து கொலை செய்யப்பட்டா அப்போ 1 கோடி ரூபா கொடுக்குறாங்க. அப்போ போலீஸ்காரனுடைய உயிருக்கு விலை வந்து 1 கோடி ரூபாய் என்றால், சாமானியனா இருக்கிறவன், தெருவில் நிற்கிறவன், காவலாளி வேலை பார்க்குறவன், செக்யூரிட்டி வேலை பார்க்குறவன், உதிரி பாட்டாளியா இருக்கிறவன், அவன் மாதிரி ஏழவாழையா இருக்கிறவன், நாதியத்தவனா இருக்கிறவன் உயிரின் விலை வந்து 5 லட்சமா?
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ AjithKumar அவர்களுடைய கஸ்டோடியல் டெத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் ஸ்டேட் மர்டரா கன்சிடர் பண்ணியிருக்காங்க. ஒரு காவல்துறையோட ஒரு மிஸ்டேக் எல்லாத்தையுமே ஸ்டேட் மர்டரா கன்சிடர் பண்ண வேண்டியது அவசியம் தானே?
இல்லை, காவல்துறையினுடைய பொறுப்பை யார் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, எந்த அமைச்சரவையின் கீழ் வருகிறது, முதலமைச்சரினுடைய தலைமையின் கீழ் காவல்துறை வருகிறது என்று சொல்லுகிற போது குற்றச்சாட்டு முதலமைச்சரை நோக்கி தான் பாயும். ஒருவேளை காவல்துறையினுடைய அமைச்சராக முதலமைச்சர் இல்லை என்று சொன்னாலும் அது மாநில அரசு தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அப்போ ஒரு சாதாரண ஒரு காவலாளி சந்தேகத்தின் பேரால் அவர் தான் நகையை திருடினாரா, அவர் தான் எடுத்தாரா என்பது எதுவுமே உறுதி செய்யப்படாத இந்த நிலையில் ஒருவர் அளித்த புகாரின் பேரிலே அவரை விசாரிக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் விசாரிக்கிற முறை என்பது கொடூரமாக அடித்து தனிப்படை வைத்து அவரை தொடர்ச்சியாக துன்புறுத்தி அவர் உடம்புல வந்து 44 இடங்களில் காயங்கள், 18 இடங்களில் ரொம்ப உட்காயம் உள்காயம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கொடூரமான சித்திரவதைக்கு ஆளாகி அவர் உயிர் விட்டிருக்கிறார். அவர் உயிர் விட்டதற்கு பின்பும் கூட அந்த நகை எங்கே போனது என்கிற மாயம் இன்னை வரைக்கும் அந்த முடிச்சு அவிழ்க்கப்படவே இல்லை.
உண்மையிலேயே தொலைந்ததா என்று கூட நமக்கு தெரியல. ஏன்னா அது ரெண்டு விதமாக சொல்லப்படுகிறது. வந்து சக்கர நாற்காலிக்கு அவரிடத்திலே உதவி கேட்டதாகவும், அவர் பணம் கேட்டதாகவும், 500 ரூபாய் கொடுக்குற இடத்துல 100 ரூபா தரேன்னு சொன்னதாகவும், அந்த அந்த வன்மத்தின் காரணமாக கூட அப்படி புகார் அளித்திருக்கலாம் என்கிற கோணத்திலும் சில பேர் வந்து மாற்று கருத்தை முன்வைக்கிறாங்க. மொத்தத்தில் எப்படி போனாலும் ஒரு தனிநபரை விசாரிக்கிற விதம் என்பது இவ்வளவு பெரிய காட்டுமிராண்டித்தனமான விசாரணையை இன்னும் காவல்துறை வந்து விடாமல் செய்து வருகிறார்களா? 5 பேர் சேர்ந்து ஒருவனை அடித்து கொலை செய்கிறார்கள்னா ஒரு ரவுடிகள் இதை செய்கிறார்கள் என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். சமூக விரோதிகள் ஒரு 5 பேர் சேர்ந்து ஒருவனை தீர்த்து கட்டுகிறார்கள், சாதி வெறியர்கள் வந்து ஒருத்தனை தீர்த்து கட்டுகிறார்கள், வடமாநிலத்தை போல ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருவரை வந்து 4 பேர் கும்பல் வன்முறையிலே கொலை செய்கிறார்கள், மாட்டுக்கறி வைத்திருந்தான் என்கிற சந்தேகத்தின் பேரில் கொலை செய்கிறார்கள். இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள முடியும். இதை ஒரு ரவுடிகள் செய்ய வேண்டிய வேலையை காவல்துறையிலே பணிபுரிகிறவர்கள் செய்கிறார்கள் என்கிற போது யூனிஃபார்ம் போட்ட ரவுடிகள்னு இவங்களை சொல்ல முடியல, யூனிஃபார்ம் இல்லாத ரவுடிகளாகவும் வந்திருக்கிறாங்க. இந்த தனிப்படை என்பது வந்து என்ன விதமான வேலைகளை செய்திருக்கிறார்கள் என்கிற ஒரு கேள்வியும் அதற்குள்ள இருக்கிறது.
இப்போ அதுதான் முக்கியமான கேள்வியா இருக்கு. அவங்க வந்து இந்த அளவுக்கு இந்த கேஸை எடுத்துட்டு போகணும், அதுவும் சொல்லப்போனா கேஸ் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே எடுத்துட்டு போகணும்னா யாரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது அந்த நிகிதா என்று சொல்லக்கூடியவங்களுடைய அப்பாவே ஒரு டிப்டி கலெக்டராக இருந்திருக்கிறாரு. அவங்களோட பணிபுரிந்த கலெக்டரேட்டில் வந்து பெரிய அளவிலே வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் வந்து அதில் இதற்கு பின்னணியில் இருந்தார். அவர் ஏற்கனவே சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவராக கலெக்டராக இருந்தவங்களா, அவங்க வந்து சென்னையில் இருந்து உத்தரவு பிறப்பித்ததாகவும், ஏன்னா எப்பொழுதுமே ஒரு எஃப்ஐஆர் போட்டு எவ்வளவு அலட்சியமாக காவல்துறையில் வந்து ஒரு புகார் கொடுத்தால் நடத்துவார்கள் என்று எல்லாருக்குமே தெரியும். இவ்வளவு வேகமாக விரைந்து வந்து அந்த தொலைந்து போன அன்றே வந்து தனிப்படையெல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பது என்பதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமே இல்லை. சினிமாவில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி சீனில் தான் போலீஸ் வர்றது மாதிரி காட்டுவாங்க. எப்போவுமே அவங்க செயல்பட மாட்டாங்க, ரொம்ப தாமதமாக தான் செயல்படுவாங்க என்பதற்கான ஒரு குறியீடாக திரைப்படங்களில் கூட கடைசி சீனில் போலீஸ் வர்றதாக காட்டக்கூடிய பல படங்களை பார்த்துருப்போம். அப்போ இவ்வளவு வேகமாக இவர்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு பின்பு ஒரு பெரிய அழுத்தம் இருக்கிறது. மானாமதுரையை சேர்ந்த, அதாவது திருப்புவனத்திலே காவல் நிலையம் இருக்கிறது. நான் அந்த பகுதியை சேர்ந்தவன் தான், நான் மானாமதுரை பகுதியை சேர்ந்தவன் தான். திருப்புவனத்திலேயே காவல் நிலையம் இருக்கிற போது எதற்கு தனிப்படைக்கு வந்து மானாமதுரை டிஎஸ்பிக்கு சொன்னார்கள்? 30 கிலோமீட்டர் கடந்து வந்து ஆட்கள் ஏன் அங்கிருந்து வந்தார்கள்? ஏன் எஃப்ஐஆர் போடப்படவே இல்லை? முதல் கட்டமாக புகார் என்பது எழுத்துப்பூர்வமாக இல்லாமலே எப்படி விசாரணை தொடங்கியது? இப்படி பல கேள்விகள் இருக்கிறது. அவர் மீது சந்தேகம் இருக்கிறது என்று சொன்னால் அதை வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்து அவரை கைது செய்து 15 நாள் விசாரணையில் வைத்து அதற்கு பின்பு அவர்கள் ஏதாவது செய்திருந்தால் கூட பரவாயில்ல. ஒரு கொடூரமான மரணம், அதை ஒப்புக்கொள்ள நீ தான் எடுத்தேன்னு சொல்லு என்று சொல்வதற்காகத்தான் இவ்வளவு துன்புறுத்தலும் சித்திரவதையும் நடந்திருக்கிறது. இது முதல் முறை அல்ல. இது மாதிரி இப்போ இந்த முறை இப்போ சோசியல் மீடியா ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுனாலையும் பல்வேறு அமைப்புகள்லாம் வந்து இதை கையில் எடுத்ததுனாலையும் வெளியில் வந்ததுனால இந்த விஷயத்தை நம்ம விவாதிக்கிறோம். பல மரணங்கள் கிராமப்புறங்களில் வந்து இந்த மாதிரி லாக்அப் டெத் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர், அங்கே இருக்கக்கூடிய ஊர் தலைவர், அல்லது அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் எஸ்ஐ எல்லாம் பேசி அந்த குடும்பத்துக்கு ஏதாவது கொடுத்துருவோம்
இந்த சம்பவத்திலயும் அந்த மாதிரி பஞ்சாயத்து
முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்தில் அது நிறைவேறலை.
திமுகவுடைய மாவட்ட செயலாளர் மூலமாக ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி பார்த்துருக்காங்க. அது நடைமுறைக்கு வரலை. ஆனால் பல இடங்களில் என்னவாக இருக்கும்னா, இப்போ ஒருத்தர் வந்து சூசைட் பண்ணிட்டாரு அப்படின்னா வழக்கமாக என்ன செய்யணும், அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதுக்கான ரிப்போர்ட்லாம் கொடுத்து அப்புறம் தான் வந்து உடலை வந்து ஒப்படைக்கணும். ஆனால் கிராமப்புறங்களில் பல என்ன செய்வாங்கன்னா, இப்போ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து தகவலே தெரிவிக்க மாட்டாங்க. அப்படி தகவல் தெரிவித்தா கூட லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் அடக்கம் பண்ணிடுவாங்க. பல கொலை வழக்குகளையே கூட இல்லாமல் செய்யக்கூடிய விஷயத்துக்கு இந்த மாதிரி ஏற்பாடுகள் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் கண்ணும் கண்ணும் வச்சது மாதிரி காதும் காதும் வச்சது மாதிரிலாம் சொல்லி குற்றங்களை வந்து வெளியில் வந்து வெளிப்படுத்தாத ஒரு இடம்னு ஒன்று இருக்குது. ஒரு சாதாரண அவர் வந்து ஒரு ஒப்பந்த அடிப்படையில் ஒரு ஒரு தற்காலிக பணியாளராக தான் அவர் காவலாளியாக இருந்திருக்கிறார். செக்யூரிட்டிலேயே அவர் வந்து அந்த அறநிலையத்துறை சார்ந்த அந்த கோவிலினுடைய நிரந்தர பணியாளரும் அல்ல அவர். அப்போ தற்காலிக பணியாளர் என்று வருகிற போது அவருடைய சம்பளம் என்னவா இருக்கும்? அவர் வந்து தள்ளுவண்டி அந்த சர்க்கரை நாற்காலியை தள்ளுவதற்கு 100 ரூபா கேட்குறாருன்னா 100 ரூபாய்க்கு வழி இல்லாதவராக, வாய்ப்பற்றவராக அல்லது போதிய சம்பளம் அற்றவராக, ஊதியமற்றவராக தான் இருக்க முடியும் அவரால். அப்போ அவருக்கு வண்டியை ஓட்ட தெரியாது, அவர்கிட்ட வந்து வண்டி சாவியை கொடுத்தாங்க, அவர் யாருடைய உதவியவோ நாடினார். அது அந்த அம்மா பேசக்கூடிய அந்த குற்றச்சாட்டு சொன்னவங்க முன்னுக்கு பின் முரணாக நிறையா பேசுகிறாங்க.
இப்போ அவங்க மேலேயே 2011ல இருந்து இந்த மோசடி வழக்கு இந்த மாதிரி நிறைய இருக்கிறதாலாம் சொல்றாங்க இல்லையா? அப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுது அங்க கண்டிப்பா நகை திருட்டு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி எப்படி டைரக்டா ஆக்ஷன் எடுக்கிறாங்க? அது உண்மையா?
இல்லை, அதை வந்து அவங்க வழக்கமாக என்ன செய்வாங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுக்க போனால் அவங்க போலீஸ் பல கோணங்களை ஆலோசிப்பாங்க எப்போவுமே. ஆனால் அதுக்கான வாய்ப்பு கொடுக்கப்படலை. உயர் அதிகாரியின் மூலமாக ஒரு அழுத்தம் வந்திருக்கிறது என்கிற போது அவங்க ஒருதலை பட்சமாக உடனடி ஆக்ஷனுக்குள்ளே போயிட்டாங்க. ஒருதலை பட்சமாகத்தான் எல்லா முடிவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அவருக்கு வந்து நான் எப்போ கூப்பிட்டாலும் நீ வந்து ஸ்டேஷனுக்கு வரணும், டெய்லி வந்து கையெழுத்து போடணும் அப்படின்லாம் சில நிபந்தனைகள்லாம் சொல்லுவாங்க. விசாரிப்பாங்க, சரியாக வரலைன்னா திருப்பி அனுப்புவாங்க. இப்போ பிரிட்டிஷ்காரன் காலத்தில் வந்து அடித்து துன்புறுத்தி வேறு வழி இல்லாமல் வந்து குற்றத்தை ஒப்புக்கொள்ள செய்வது என்கிற நடைமுறை அப்பொழுது இருந்தது. இன்றைக்கு விஞ்ஞான வளர்ச்சியில் ஒரு திருடு போனதை கண்டுபிடிப்பதற்கு நிறைய தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்கிறது. இப்பொழுது ஒருத்தர் ஒரு பொருளை எடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறதுக்கு அந்த அந்த சம்பந்தப்பட்ட இடத்துல நகையை மட்டும்தானே எடுத்திருப்பாரு, அந்த பேக் இருக்கும் இல்லையா? இப்போ தடயவியல் நிபுணர்களால் ஃபோரன்சிக் வந்து செக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அவருடைய ரேகை கைரேகை படித்திருக்கிறதா அல்லது சிசிடிவி கேமரா மூலமாக அந்த கார் எங்கே நகர்ந்தது என்பதையெல்லாம் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சாதாரண தேநீர் கடைகள்லையும் சலூன் கடைகள்லையும் சைக்கிள் கடைகள்லையுமே இப்போ சிசிடிவி கேமரா வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. அப்போ இவ்வளவு பெரிய பிரசித்தி பெற்ற ஒரு கோவில், அங்கே போனால் குறைகள்லாம் தீரும் அப்படின்னு நம்பி பல பேர் வரப்போகிற இருக்கிற இடத்துல, மக்களின் நம்பிக்கைக்குரிய ஒரு இடத்துல, மக்கள் கூடுகிற இடத்துல அதெல்லாம் எங்கேயோ போனதுன்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அது சம்மந்தப்பட்ட இடத்துல மட்டும் சிசிடி வேலை செய்யலைம்பாங்க எப்போவுமே விசாரணைக்கு வருகிற போது. அப்படி ஏதாவது ஒரு சாக்கு போக்கை இவர்கள் வந்து சொல்லுகிறார். ஏன்னா முதல் கட்டமாக காக்கா வலிப்பு வந்து செத்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அவருக்கு நாங்கள் வந்து சாவியை கொடுத்தோம், அவர் இறந்து போயிட்டாரு. ஆனால் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படி சொல்லலை. அதுதான் நீதிமன்றம் வந்து கேள்வியாக கேட்குறாங்க. அப்போ மக்கள் கண்காணிப்பகம் போன்றவர்கள், எவிடன்ஸ் கதிர் போன்றவர்கள் பல பேர் களத்தில் வந்து இறங்கியதற்கு பின்பு தான் ஒரு பெரிய இது மாதிரி சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது என்கிற குரல்களே வருகிறது.
அதே மாதிரி இப்போ நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்ச பிறகுதான் வந்து அமைச்சர் போய் பார்க்கறதோ இல்லை வந்து முதலமைச்சரே மன்னிப்பு கேட்கறதோ இதெல்லாம் நடக்குதா, இல்லை முன்னாடியே ப்ரொசீஜர் நடந்துட்டு தான் இருந்துச்சு?
இல்லை, அதாவது முதலமைச்சர் மன்னிப்பு கேட்கிறார். அதாவது இந்த தவறு நடந்ததற்கு அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொண்டு விட்டது. இந்த குற்றத்தை வந்து அவர்கள் மறைக்க விரும்பலை. முதல் கட்டமாக காவல்துறை மறைக்க விரும்பினாலும் அரசாங்கம் மறைக்க விரும்பலை. அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து விட்டார்கள். முதல் கட்டமாக கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது என்பது வரவேற்புக்குரிய. அது மாதிரி மானாமதுரை டிஎஸ்பி வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அது மாதிரி சிவகங்கை மாவட்டத்தினுடைய எஸ்பி வந்து இடமாற்றம் செய்யப்படுறார். நடவடிக்கை மிக வேகமாக நடந்திருக்கிறது, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் பல பேர் என்ன கேட்குறாங்கன்னா, அவருடைய தம்பிக்கு, அவரும் சித்திரவதைக்கு ஆளானவர், அவருக்கு அரசு வேலை கொடுக்குறாங்க, வீட்டுமனை பட்டா கொடுக்குறாங்க போன்றதெல்லாம் கொடுத்தாலும் கூட 5 லட்ச ரூபாய் தான் தமிழ்நாடு அரசு நிதியாக கொடுக்குறாங்க. ஒரு காவல் சித்திரவதை மரணத்திற்கு அவங்க கொடுக்குற விலை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. இதே போலீஸ்காரன் யாராவது செத்துருந்தா, யாராவது வந்து ஒரு கலவரத்திலேயோ அல்லது வேறு பிரச்சனைகளிலேயோ ஒரு காவலர் வந்து போலீஸ்காரர் அடித்து கொலை செய்யப்பட்டா அப்போ 1 கோடி ரூபா கொடுக்குறாங்க. அப்போ போலீஸ்காரனுடைய உயிருக்கு விலை வந்து 1 கோடி ரூபாய் என்றால், சாமானியனாக இருக்கிறவன், தெருவில் நிற்கிறவன், காவலாளி வேலை பார்க்குறவன், செக்யூரிட்டி வேலை பார்க்குறவன், உதிரி பாட்டாளியாக இருக்கிறவன், அவன் மாதிரி ஏழவாழையாக இருக்கிறவன், நாதியத்தவனாக இருக்கிறவனோட உயிரின் விலை வந்து 5 ரூபாயா, 5 லட்சமா, 5 லட்சமா?
அதே மாதிரி இந்த இழப்பீடு, பதவி கொடுக்கறது இதெல்லாம் வந்து ஒரு பூசி முழுகும் வேலையா தான் இருக்குமா?
இல்லை, அப்படி இல்லை.
பின்னாடி வந்து உண்மையா தண்டனை எல்லாம் கிடைக்குதான்ற ஒரு விஷயம்.
இல்லை, தண்டனை வந்து விசாரணையில் தான் கோர்ட்டு தானே முடிவு பண்ணணும். தண்டனை அரசாங்கம் வந்து முடிவு பண்ண முடியாது. அது விசாரணையில் இருக்கிறது. யார் அழுத்தம் கொடுத்த அதிகாரி யார் என்பதெல்லாம் வெளிப்படுத்தணும். தமிழ்நாடு அரசுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய காவல்துறையில் நடந்த தவறு என்பதனால் தமிழ்நாடு அரசுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இன்னொரு விசாரணை அமைப்பு இதை செய்ய வேண்டாம், சிபிஐக்கு வந்து இந்த விசாரணை கொடுத்து விடலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நேர்மையாகத்தான் தமிழ்நாடு அரசு வெளிப்படையாக நடந்திருக்கிறது. தமிழ்நாடு அரசின் மீது நமக்கு இருக்கக்கூடிய மனித உரிமை ஆர்வலர் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுன்னா, இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் பாதுகாக்கப்பட வேண்டும். நடந்ததற்கு பின்பு பிராயசித்தமாக இந்த தவறுகளுக்கு நியாயம் சேர்க்கிற விதமாக சில விஷயங்களை செய்கிறாங்கிறது உண்மையாக இருந்தாலும், இந்த தவறே நடக்காமல் இருப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்க வேண்டாமா? அப்புறம் சாத்தான் குளத்தில் நடந்த போது மட்டும் நம்ம எல்லாருமே பொங்குனமே, ஜெயராஜ் பென்னிக்ஸினுடைய மரணம் இதே மாதிரி காவல் சித்திரவதை மரணம் தான். அதை அன்றைய அரசு வந்து மறுத்தது. அவங்க உடம்பு சரியில்லாமல் இறந்து, நெஞ்சு வலியில் இறந்து போயிட்டாங்க. தொடர்ந்து ஒருத்தன் அடிச்சுக்கிட்டே இருந்தால் அவன் நெஞ்சு வலியில் இறக்கதான் செய்வான். முழுக்க முழுக்க காவல் சித்திரவதை மரணம் என்கிற அந்த கோணத்திலே வந்து அதை அந்த அரசு வந்து காப்பாற்றுவதற்கு யாரின் பக்கம் நின்றார்கள்னா, பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் வந்து அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி நிற்கிறார். காவல்துறைக்கு ஆதரவாக நின்றார்கள். இந்த அரசாங்கம் காவல்துறைக்கு ஆதரவாக நிற்கல.
அந்த தனிப்படையிலே போய் அடித்து கொலை செய்த அந்த 5 பேருடைய குடும்பத்திலே இருந்து அவருடைய மனைவிகள்லாம் வந்து ரோட்டில் வந்து உத்தரவு போட்டவனை விட்டுட்டு எங்களை கொலையாளின்னு சொல்றீங்களா ஏன்னா அவர்கள் நியாயம் கேட்குறாங்க.
இப்போ அதுவும் கரெக்டாக தான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அப்டேட் வந்துட்டே இருக்கு. இப்போ டெல்லியில இருந்து ஐஏஎஸ் லதா அவர்களுக்கும் இவங்களுக்கும் நேரடி சம்மந்தம் இருக்குமான்றது, ஏடிஜிபி டேவிட்சன் அவர்களுக்கும் இதுக்கு சம்மந்தம் இருக்கு அப்படின்ட்டு ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு அப்டேட் வந்துட்டே இருக்கு. அப்போ தண்டனை கிடைச்சவங்க உண்மையிலேயே அங்க குற்றவாளியான்ற ஒரு சந்தேகம் இருக்கு.
இல்லை, அவங்க தான் அடியாள் வேலை பார்த்துருக்கிறாங்க. அடியாள் வேலை பார்த்தவர்கள் அவங்க தான் கொலை செஞ்சுருக்கிறாங்க. டேவிட்சனோ ஐஏஎஸ் ஆஃபீஸர் லதாவா கொலை செய்யலாம், ஆனால் அவங்க தான் உத்தரவு போட்டிருக்காங்க என்கிற குற்றச்சாட்டு வருகிறது.
ஆமா, நம்ம ஏவுனவங்க யாருன்னு
அப்போ அந்த குற்றச்சாட்டை யார் எங்களுக்கு உத்தரவு போட்டது என்பதை, மானாமதுரை டிஎஸ்பிக்கு யார் உத்தரவு போட்டது, தனிப்படை யார் அனுப்பியது, இதெல்லாம் கோர்ட்டில் அவங்க சொல்லணும். அதனால் அந்த ஆதாரங்கள் வெளிப்படுகிற போது அதற்கான நடவடிக்கை நிச்சயமாக எடுப்போம்.
ஓகே. இப்போ முதலமைச்சரே வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படின்னும் பொழுது அந்த கோபம் வந்து அதிகாரிகள் மேல பாயறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. அதாவது இங்கே ஏற்கனவே என்ன சிஸ்டம் இருக்கிறது, அதிமுக காலத்தில் யார் தாசில்தாராக இருந்தாரா, யார் கலெக்டராக இருந்தாங்களா, யார் போலீஸாராக இருந்தாரா, அவங்கள வச்சு தானே இந்த ஆட்சி நடக்குது. ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லைன்னு சொல்லுவாங்க. அதே நிர்வாக கட்டமைப்பு, அதே காவல்துறை கட்டமைப்பு, அதே நீதித்துறை கட்டமைப்பு, அதே சூழலை வைத்துக்கொண்டு அதே சிஸ்டத்தை வைத்துக்கொண்டு அடுத்த ஆட்சி நடத்த முடியும். அதனால அப்படிலாம் நம்ம வந்து இது அரசர் காலத்தில் நம்ம வாழலை. எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட உரிமை இருக்கிறது. இப்போ காவலர்கள் மனைவிகள் எப்படி உரிமை கேட்குறாங்க, எங்களை மட்டும் எதுக்கு தண்டனை கொடுக்குறீங்க, எங்களுடைய கணவருக்கு மட்டும் எப்படி தண்டனை கொடுக்குறீங்க, உத்தரவு போட்டவனையே வெட்டியன்னு கேட்குறாங்கல்ல. அப்போ எல்லாருமே விசாரணை வளையத்திற்கு உட்பட்டவர்கள், எல்லாருமே சட்டத்திற்கு முன்பு விசாரிப்பதற்கு நிறுத்தப்பட வேண்டும் என்கிற கருத்தை தான் அவங்க சொல்கிறாங்க.
தமிழக அரசு அஜித்குமார் வழக்கை வந்து சிபிஐ விசாரணை செய்யறதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இது வரவேற்கத்தக்க விஷயம் தானா?
இல்லை, இந்த சம்பவம் நடந்தது என்பது ரொம்பவும் அதிர்ச்சிகரமான வேதனைகரமான விஷயம். இதில் பெருமைக்கு ஒன்றுமே இல்லை, நடந்திருக்கக்கூடாத விஷயம். இந்த ஆட்சியிலும் இது தொடர்கிறதா, இந்த அவலம் தொடர்கிறதா என்பதுதான் பல பேருடைய விமர்சனமாக இருக்கிறது. சிபிஐ விசாரணை என்பது என்ன? மத்திய அரசாங்கத்தினுடைய விசாரணை முறை. இப்போ அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த அத்துமீறலில் தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை தான் சிறப்பாக அதை வந்து நடத்தியிருக்காங்க அந்த வழக்கை. அப்போ எந்த காவல்துறை செய்கிறது, எந்த விசாரணை அமைப்பு அதை வந்து விசாரிக்கிறது என்பது அல்ல அர்த்தம். அதிலே நேர்மையாக விசாரிக்கப்படுகிறார்களா?
நீதி கிடைக்குதா?
ஆமாம். ஏன்னா சிபிஐயால் விசாரிக்கப்பட்டு தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் இருக்கிறது. KN நேருவினுடைய தம்பி ராமஜெயத்தினுடைய கொலை வந்து அந்த மர்ம முடிச்சுக்கள் இப்பொழுது வரைக்கும் அவிழ்க்கப்படவே இல்லை. பல பிரச்சனைகள் வந்து சிபிஐ விசாரித்தும் கூட பல பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லை. அதனால் சிபிஐ வந்து வானத்திலிருந்து குதித்ததா என்று கூட கடந்த காலங்களில் ஜெயலலிதா போன்றவர்கள்லாம் கேட்டிருக்காங்க. அப்போ எல்லா இடத்துலையுமே இருக்கக்கூடிய ஆட்கள் என்னென்னா அவங்க மத்திய அரசாங்கத்தினுடைய விசாரணை, அதனால் மாநில அரசை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இருக்காது. மாநில காவல்துறை என்கிற போது அவங்க சில பேரை காப்பாற்ற வேண்டி வரும். சில ஐஏஎஸ்ஐ வந்து காட்டி கொடுக்க வேணாம்னு நினைப்பாங்க. இல்லது தங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய விசுவாசமிக்க காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளை காவு கொடுக்க வேண்டாம், காட்டி கொடுக்க வேண்டாம், அவர்கள் தவறுகளை கொஞ்சம் வந்து கண்டும் காணாமல் விடக்கூடிய வாய்ப்பு உருவாகிவிடும் என்கிற ஒரு பார்வை இருக்கிறது. அதனால தான் சிபிஐ விசாரணை என்பதற்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்கிறார்.
ஓகே, இப்போ வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்காக இவ்வளோ உரிமை குரல்கள் எல்லாமே வருது. அது தப்புன்னு சொல்ல ஒரு பக்கம் அது நல்லதுதான். ஆனா கடந்த 5 வருஷத்துலயே கிட்டத்தட்ட 33 கஸ்டோடியல் டெத்லாம் நடந்திருக்கு. அதுக்கும் இதே அளவுக்கு குரல்லாம் வந்துச்சா?
இல்லை, அதை நம்ம அப்படி பார்க்க முடியாது. யார் கையில் எடுத்து போராடுகிறார்கள், ஜனநாயக அமைப்புகள் அதை கையில் எடுத்து போராடுகிறதா என்பதை பொறுத்து தான் அது பிரச்சனை மாறும். இல்லைன்னா நான் ஆரம்பத்திலே சொன்னது மாதிரி கிராமப்புறங்களில் பல கொலைகள் வந்து வெளியில் தெரியாமலே மூடி மறைக்கக்கூடிய வாய்ப்பும் அதில் இருக்கிறது. இது வந்து ஒரு பொதுவெளிக்கு வந்தது. இந்த பிரச்சனையை வந்து கையில் எடுப்பதற்கு அங்கே இருக்கக்கூடிய போராட்ட அமைப்புகளாக இருக்கிறவங்க, சிபிஎம் போன்ற அமைப்புகள், சிபிஎம்மோட மாநில செயலாளர் வந்து சண்முகம் அவர்கள் வந்து கடுமையான அறிக்கைகளை வந்து வெளியிட்டார். அப்படி பல பேர் வந்து மிக தீவிரமாக போராடி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது. அதனால் எப்பொழுதுமே இப்போ மக்கள் திரட்சியின் மூலமாக, மக்களின் போராட்டத்தின் மூலமாக தான் ஒரு பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டுமே தவிர தானாகவே ஒரு பிரச்சனை நடந்தால் தீர்ந்துடாது. தானாய் எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா என்று சொல்வதைப் போல எதுவும் மாறிவிடாது. சொல்வதைப் போல எதுவும் மாறிவிடாது.
மோஸ்ட்லி ஆனா இந்த கஸ்டோடியல் டெத்லாம் பார்க்கும்போது பாதிக்கப்படுறது தலித் சமூகமாகவும் ஒடுக்கப்பட்ட சமூகமும் தானே இருக்கு. ஸோ இந்த மாதிரி பணக்காரவங்க யாராவது இந்த மாதிரி இறந்துருக்காங்களா கஸ்டோடியல் டெத்தில் அப்படின்னு கேட்டா,
பணக்காரர்கள் தானே ஃபோன் பண்ணி உத்தரவுலாம் போடுறாங்க, அவங்க ஏன் இருக்கிறாங்க? இந்த முறை வந்து தலித் அல்ல அவர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். அதனால தான் ஹரிநாடார் போன்றவர்கள்லாம் தங்கள் இனத்தினுடைய காவலராக காட்டிக் கொடுக்கிற வாய்ப்பை விட்டுவிடக்கூடாது என்று கூடவே இருக்கிறாங்க. அதனால் எல்லாம் அவங்களும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம் தான். ஏழ்மைப்பட்டவர்களாக இருக்கிறவங்க, வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவங்க, சொத்து இல்லாமல் இருக்கிறவங்க, பின்தங்கியவர்கள், கல்வி அறிவு பெறாதவர்கள் என்று பல அதிகாரமற்றவர்கள்னு சொல்லலாம், குரலற்றவர்கள்.
ஏதோ ஒரு வகை
அதனால் ஒரு காவல் நிலையத்தில் போய் அவரை மீட்டு வருவதற்கான அந்த வசதி வாய்ப்பு அவர்கள்ட்ட இல்லை. இருந்திருந்தால் சித்திரவதை மரணம் அவருக்கு நிகழ்ந்திருக்காது. அதனால் எந்த பின்புலமும் இல்லாதவர்களைத்தான் இது போன்ற கொடூரமான சட்டங்களோ அல்லது மோசமான விசாரணைகளோ பாதிக்கிறது.
இது போன்ற விஷயங்கள் நடக்காம இருக்க அரசாங்கம் இந்த நடவடிக்கைகள் எடுக்கணும்னா என்ன விஷயங்கள் சொல்றீங்க?
காவல்துறைக்கு வந்து முதலில் வந்து 8 மணி நேர வேலை உறுதி செய்யப்படணும். காவல்துறையிலே பணிபுரிகிறவர்களுக்கு ஒரு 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 உரிய மனித உரிமை இல்லைங்கிறாங்க. நம்ம அவங்ககிட்ட வந்து மனித உரிமையை கற்றுக்கொள்ளணும்னு நம்ம சொல்கிறோம். அவங்களுக்கே வேலை அழுத்தம் வந்து மிக மோசமாக இருக்கிறது. பல பேர் மன அழுத்தம் தாங்க முடியாமல் வந்து தங்களை தாங்களே துப்பாக்கியால் சுட்டு கொண்டு தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. மனித உரிமை பற்றிய பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். ஒரு குற்றத்தை விஞ்ஞான முறையிலே கண்டுபிடிப்பதற்கு வெறுமனே லத்தியை வச்சு அடிக்கிறத கழிச்சிட்டு வேறு நுட்பமான நுண்ணறிவை பயன்படுத்தி கண்டுபிடிப்பதற்கான பயிற்சி அளிக்கப்படணும். காவல்துறைக்கென்று தனியாக சங்கம் அமைக்கப்படணும்.
காலி பணியிடங்கள் எல்லாம் நிரப்பப்படணும். காவல்துறையில் சீர்திருத்தம் உருவாக்கப்படணும். மனித உரிமை ஆணையம் ஒன்று வந்து அவர்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கணும். அதனால் இது போன்ற தவறுகள் நடக்காத வண்ணம் ஒவ்வொரு காவல் நிலையங்களுமே கண்காணிக்கப்பட வேண்டும். அதுதான் இதற்கு நிரந்தர தீர்வாக இருக்கும்.
சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு சம்பவம் மீண்டும் நடக்கக்கூடாது, இந்த சம்பவத்துக்கான நீதியும் முறையா கிடைக்கும் அப்படின்றத நம்புறோம். எங்களோட இணைந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.